Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துக்குரிய ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேச மனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடும், ரிஷப மனையில் குரு பகவானும், மிதுன மனையில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்தும், kanni மனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாத கிரக பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த புதன் பகவானானது கடகமனைக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதே போல இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஜூன் அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்று சுக்கிரமனை சுக்கிர பகவான் கடகமனைக்கும், ஆனி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ரிஷபமனைக்கு பயிற்சியாகிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அதுவும் குறிப்பாக ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட இணைவு பெற்றிருக்கு. அப்போ ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று இருந்தாலே அது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்வோம் அல்லவா? ஸோ அந்த வகையில் தொழிலில் மேன்மை இருக்க போகிறது. தொழில் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வும் இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ நல்ல ஒரு வியாபார தன்மை அதிகமாக இருக்கும். அதனின் மூலமாக தர்மம் செய்யக்கூடிய தன்மையும் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ தனம் இருக்கும், தனத்தின் மூலமாக தர்மம் செய்து அதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ புதன் வலிமையாக இருக்கார். அப்போ புதன் வலிமையாக இருந்தாலே புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். அப்போ புத்திசாலித்தனத்துக்கு காரகனான அந்த புதன் பகவான், அறிவு காரகனான புதன் பகவான் வலுவாக இருக்கின்ற காரணத்தால தன்னுடைய அறிவு புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக திகழ்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அந்த புதனுங்கிறது ஒரு இரட்டைத்தன்மை தன்மை கொண்ட ஒரு கிரகமாங்கிறதுனால எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிற அந்த சமயோகித புத்தி அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அதிகமாக இருக்கும். திறம்பட பேசக்கூடிய அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கும். அதாவது எந்த இடத்தில் எதை பேசி கச்சிதமாக ஒரு டீலை முடிக்கணுமோ அதை கச்சிதமாக முடித்து அதன் மூலமாக புதிய தன்மையை கிடைத்து அதன் மூலமாக புகழையும், அதாவது புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. யாரெல்லாம் அது ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. இதை ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, பத்தாம் அதிபதி வலிமையா இருக்கார். ஒரு புகழை தரணும், ஒரு பதவியை தரணும் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி வலுவா இருக்கணும் அல்லவா? அப்போ அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தொழிலில் மேன்மை, செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை. அதுவும் குறிப்பாக வேலையில் இருக்கின்றவர்களுக்கு கடந்த காலத்தில் சில அழுத்தம் பிரஷர் இருந்திருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுடைய பாஸ் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வேலை யாருக்கெல்லாம் இல்லாமல் இருக்கிறீர்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த மாதம் வேலை கிடைக்க பெறுவீர்கள். அதாவது நீங்கள் எந்த படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை இருக்கு. அதுவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்ற எண்ண உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை உண்டு. ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ இதுவரைக்கும் சனி பார்த்ததை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த குரு பார்த்தது புனிதப்படுத்தும் போது நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் இருக்கிறது, வெளிநாட்டு வேலை இருக்கிறது, எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது, ஸ்டேட் டு ஸ்டேட் இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது, தனம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய சொல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதை ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடமான மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையா இருக்கார். அப்ப ரெண்டாம் இடத்த அதிபதி வலிமை, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி பார்க்கிறார், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார் அல்லவா? அப்ப தனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்காக மாறக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் தன்னுடைய பேச்சை யாரும் கேட்கலை என்று வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ இந்த மாதம் அவர் சொன்னது சரிதான், அவருடைய பேச்சை கேட்கலாம், அவருடைய பேச்சை கேட்டு நம்பி செய்யலாம் என்ற அந்த தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனம் மெருகேறும், உங்களுடைய சொல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, கல்வி கேள்விகளில் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மை, எதை ஒரு பிரசன்டேஷன், அதாவது பிரசன்டேஷன் ஸ்கில்ங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல எப்படி, அதாவது தெளிவாக பிரசன்டேஷன் கொடுக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சனி மூன்றில் இருப்பது நல்லது. உபஜயஸ்தானத்தில் இந்த பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி இருப்பது அனைத்து விதத்திலும் ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. அப்போ மூன்றாம் இடம் என்பது அதாவது எப்பவுமே ஒரு வீரியத்துடன் செயல்படுத்தணும் அல்லவா, அந்த அமைப்பு இருக்கிறது. உங்க ராசியை சூரியன் பார்க்கிறார். தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரிய பகவானை சொல்லணும். அந்த சூரியன் உங்க ராசியை பார்க்கும் பொழுது ஒரு தன்னம்பிக்கை வெளிப்படும், ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மை இருக்கிறது. நாலு பேர் உங்களை பார்த்து மதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சூரியன் உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா, அப்ப சூரியன் வெளிச்சத்துக்கு காரகன் அல்லவா, சூரியன் ஒளி தரக்கூடிய தன்மை கொண்டதல்லவா, அது உங்க ராசியை பார்க்கும்போது நீங்கள் ஒளி பெற வேண்டும் அல்லவா, அப்ப நீங்கள் புகழ் பெற வேண்டும் அல்லவா. இதுவரைக்கு நீங்கள் கட்டிய, இதுவரைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருந்த வேலையாக இருந்தாலும் எதிலாக இருந்தாலும் சமூக பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் அதன் மூலமாக புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. நான்காம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கார். அப்ப ராகு நான்காம் இடத்தில் இருக்கும்போது அது தீய கிரகம் அல்லவா, அது விஷத்தன்மை கொண்ட கிரகம் அல்லவா. அப்ப சுகஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய தன்மைகள் ஒரு சிலருக்கு அமைஞ்சுவிடும். என்ன உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை இருக்கணும். அது நான்காம் இடத்துல குரு வீட்டில் இருக்கும்போது அந்த குரு என்பது எதுக்கு, வயிற்றுக்கு காரகன் அல்லவா, அந்த குருவும் போய் ஆறுல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள், ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. அப்போ உடல், அதாவது உணவு கட்டுப்பாடு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருப்பது நல்லது. நான்காம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்வது நல்லது. ஒரு பெரிதாக ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ராகுனாலே பிரம்மாண்டத்துக்குரிய ஒரு கிரகம் அல்லவா, அது சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெருசா ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ணம், அதற்கான அத்தனை முயற்சிகளும் எடுப்பீர்கள். அந்த முயற்சிகளும் பலிகக்கூடிய வகையில் இருக்கிறது. என சுக்கிரன் வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் தன்னுடைய புதனோட நண்பரோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தாலும் நிலத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஏன்னா குரு அங்கே இருக்கார். ஆனால் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகாமல் பார்த்து கொள்வதும் சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, பனிரெண்டாம் இடம் என்பது முதலீட்டை குறிக்கக்கூடிய தன்மை, பனிரெண்டாம் இடம் என்பது ஜெயில், அதாவது ஏதாவது ஒரு தண்டனை அனுபவித்து ஜெயில் வாழ்க்கையில் இருந்தவர்கள் கூட இப்போ அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள், வேலை எதில் இருந்தாலும் லாபங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. செவ்வாய் ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கின்ற காரணத்தால செவ்வாயினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய சகோதர வழிகளில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதாவது உங்களுடைய அண்ணா அக்கா சார்ந்த விஷயங்கள் அல்லது தங்கச்சி சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய தன்மை, அவங்களுக்காக சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கு. காதல் காரகன் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால காதல் செய்யக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஒரு சிலர் காதல் இருந்தவர்கள் காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்டது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் இந்த மாதத்துக்குரிய. அதாவது ஜென்ரலாக நம்ம சொல்ல போனால் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். ஏன் இது ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருடைய தசா புத்தி மாறும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் மாறக்கூடிய தன்மை. இப்போ நம்ம சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். அப்போ இந்த கோச்சார பலன்னா அந்தந்த மாதத்துக்குரிய கிரக பெயர்ச்சியின் அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை. இதை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து பாருங்க. இதில் சரியாக உங்களுக்கு பொருந்தி வரலை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தி நடக்குங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.